வணக்கம் தோழிகளே, நான் உங்களின் தோழியே பேசுறேன். பணம் சேமிக்க பெண்களுக்கான ஐம்பது முப்பது இருபது ரூல். இன்னைக்கு நம்ம வாழ்க்கைய மாத்தக்கூடிய ஒரு விஷயத்த பத்தி பேசப் போறேன். அது என்னன்னா, பணம் சேமிப்பது எப்படி, அதுவும் பெண்களுக்கே ஏத்த மாதிரி. நம்ம பெண்கள் எப்பவும் குடும்பத்துக்காக வேலை செய்றோம். ஆனா நம்ம கனவுகளுக்காக எப்போ பிளான் பண்றோம்? இனி அத மாத்தணும் தோழிகளே. இனி நம்ம பணம் நம்ம கையில தான் இருக்கணும். அதுக்காகத்தான் இன்னைக்கு நான் சொல்லப் போறேன் ஒரு simple ஆன powerful விதி. ஐம்பது முப்பது இருபது ரூல். பகுதி ஒன்று, ஐம்பது விழுக்காடு தேவைகள். முதல் ஐம்பது விழுக்காடு. இது நம்ம அவசியங்களுக்கான பணம். வீட்டு வாடகை, மின்சாரம், உணவு, குழந்தை செலவு இவை எல்லாம் இதுலதான் வரும். ஆனா தோழிகளே, இதுலயும் நம்ம சாமர்த்தியம் இருக்கணும். கிராசரி ஆஃபர் பார்த்து வாங்குங்க. தேவையில்லாத பொருட்களை வாங்கணுங்கிறத அவாய்ட் பண்ணுங்க. மூணு மாசம் உங்க செலவுகளை எழுதுங்க. எவ்வளவு எக்ஸ்ட்ரா செலவு இருக்குன்னு தெரிஞ்சா ஆச்சரியமாக இருக்கும். அதிலிருந்து தான் உங்க முதல் சேமிப்பு ஆரம்பம். பகுதி இரண்டு, முப்பது விழுக்காடு சந்தோஷம். அடுத்த முப்பது விழுக்காடு. இது உங்க சந்தோஷத்துக்கான பணம். பெண்களா நம்ம எப்போவும் குடும்பத்துக்காக செலவழிப்போம். ஆனா நமக்காக அது தவறல்ல. அது செல்ஃப் லவ். ஒரு புது ஆடை வாங்குங்க. ஒரு ஸ்பா போங்க. அல்லது ஒரு சின்ன பயணம் போங்க. உங்க மனசு சந்தோஷமா இருந்தாதான் வாழ்க்கையும் உற்சாகமா இருக்கும். நீங்க மகிழ்ச்சியா இருந்தாதான் உங்க சுற்றுப்புறம் பிரகாசிக்கும். பகுதி மூன்று, இருபது விழுக்காடு கனவுகள். இப்போ கடைசி இருபது விழுக்காடு. இதுதான் உங்க கனவுகளுக்கான பணம். சின்ன தொகையிலிருந்தே தொடங்குங்க தோழிகளே. ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதை தொடர்ந்து சேமிச்சீங்கன்னா ஒரு வருஷத்துல பெரிய மாற்றம் வரும். மூவாயிரம் ரூபாய் மாசம் சேமிச்சா ஒரு வருஷம் முடிவில் முப்பத்தாறாயிரம் ரூபாய். அது ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போதும். அல்லது உங்க யூடியூப் செட்டப்க்கு மைக், லைட் வாங்க போதும். அது உங்க கனவுகளுக்கு அடித்தளம் ஆகும். உண்மையான உதாரணம். ஒரு தோழி சொன்னாங்க, நான் மாசம் ஐநூறு ரூபாய் சேமிச்சேன். என் யூடியூப் சேனல்க்கு மைக், வாங்கணும். ஆறு மாசத்துக்குள்ள அந்த மைக் வாங்கிட்டாங்க. அது அவரோட முதல் சாதனை. அந்த நாள் அவருக்கு ஒரு பெரிய நாள். ஏன்னா அது பணம் பற்றியதல்ல, அது நம்பிக்கை பற்றியது. தோழிகளே, பணம் சம்பாதிப்பது எளிது. ஆனா அதை பயன்படுத்துவது தான் கலை. இனி இருந்து உங்க வாழ்க்கையை நீங்கள்தான் design பண்ணணும். பணத்துக்கு நீங்கள் அடிமை ஆகாதீங்க. பணம் உங்களுக்கு வேலை செய்யணும். அதுக்காக இன்னையிலிருந்தே ஐம்பது முப்பது இருபது விதி ஆரம்பிங்க. முதல் மாசம் கஷ்டம் இருக்கும். ஆனா இரண்டாவது மாசம் பெருமையா ஃபீல் பண்ணுவீங்க. நினைவில் வையுங்க, சேமிப்பு என்பது பணத்துக்காக மட்டும் இல்ல, அது உங்க சுயநம்பிக்கைக்காக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் உங்களின் தோழியே. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்க கனவில் காணும் நாளை இன்னைக்கே பிளான் பண்ண ஆரம்பிங்க. நான் உங்களோட தோழியே. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.